வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நாம் பார்க்க போகிற சாரீ வந்து காஞ்சி காட்டன் சாரீ தான். ஆல்ரெடி நான் நிறைய சாரீ போட்டிருக்கேன். இந்த காஞ்சி காட்டன் சாரீலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா உங்களுக்கு கேப் பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஜரி பார்டர் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். அதுக்காக இதில் எதாவது மிக்சிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிடாதீங்க. இது 100% பியூர் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்குமே கிடையாது. ஜரி பார்டரை தவிர்த்து, ஜரி ஒர்க்கை தவிர்த்து மற்ற எல்லாமே வந்து பியூர் காட்டன் தான். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து பார்க்குறதுக்கு ஒரு பட்டு சாரியோட லுக்கு தான் கொடுக்கும். அதுக்கு காரணம் அதில் கொடுத்துருக்க அந்த ஜரி பார்டர். பார்டர் பார்த்திங்கன்னா டபுள் சைட் பார்டர் ரொம்பவே அழகாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாரியே வந்து உங்களுக்கு டபுள் ஷேடு வரும். ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர், அந்த மாதிரி டபுள் ஷேடில் தான் வரும். நீங்கள் அதை சாரீ பார்க்கும்போது, கையில் வாங்கி பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் இந்த சாரீ ஆர்டர் போட்டு ஒரு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வர்றது கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் டேமேஜ் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அந்த டேமேஜ் இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோ எடுக்காமல் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் ஆகாது. அதனால் வீடியோ மஸ்ட்டு ரொம்ப கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப அவசியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும், டெய்லி என்னென்ன சாரீ வருது, என்ன மெட்டீரியல் வருது, என்ன டிசைனில் கிடைக்குது, அதோட ரேட்டு என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இது மெயின்டெனன்ஸ் வந்து நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஸ்டார்ச் போடணும், ஸ்டார்ச் போட்டால் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சிலர் ஸ்டார்ச் விரும்புவாங்க, சிலர் விரும்ப மாட்டாங்க. அதனால் அது உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மலாக காட்டன் சாரியில் எல்லாருமே லைட்டாக ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இப்போ இந்த ரெகுலர் யூஸுக்கு நம்ம கட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிட்டு போகிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான் காட்டன் சாரீஸை வந்து மேக்ஸிமம் வெயிலில் காய வைக்காதீங்க, நிழல்லே காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு உங்கள் சாரீ உங்களுக்கு புதுசாக இருக்கும். இல்லைன்னா கலர் ஃபேடாக ஆரம்பிச்சிடும்.
முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரியெல்லாம் ரொம்ப நேரமாக ஊற வச்சு துவைக்காதீங்க. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு துவைச்சிருங்க. அதுவும் தனியாக ஊற வைக்கணும். ஏன்னா டார்க் கலர் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டில் வந்து கலர் கண்டிப்பாக போகும். லைட் கலர் எடுத்தால் அந்த அளவுக்கு போகாது. அதனால் நீங்கள் தனியாகவே ஊற வச்சுட்டு உடனே துவைச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் உடனே துவைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கலர் போகாமல் இருக்கும். அந்த கலரை வந்து நம்ம தக்க வச்சுக்க முடியும். இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடு தான். டபுள் நூல் போட்டு தான் அவங்க நெஞ்சிருக்காங்க. அதனால் டபுள் ஷேடு தெரியும். எல்லா சாரீஸுமே அப்படி தான் டபுள் ஷேடில் தான் இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.